சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நேற்றைக்கு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JK Maheswari, Vijay Bisoni ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் ஒரு தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. அதிலே த CBI enquiry என்று சொல்லப்படுகிற CBI புலன் விசாரணை நீதிமன்றங்கள் எந்த சூழலிலே உத்தரவிட வேண்டும் என்பது குறித்து ஒரு கைட்லைன்ஸ், அதாவது ஒரு வரையறையை அவர்கள் தீர்ப்பின் வாயிலாக கூறியிருக்கிறார்கள். இந்த வழக்கு எப்படி வருதுன்னா, உத்தரப்பிரதேசத்தினுடைய அந்த சட்டசபையினுடைய செக்ரட்டரியேட்டில் அசம்பிளி செக்ரட்டரியேட்டில் வேலைக்கு ஆள் எடுத்ததற்காக சில முறைகேடுகள், ஊழல் நடந்திருக்கிறது என்பது குறித்து ஒருவர் ஒரு ரிட் அப்ளிகேஷன் போடுறார். அலகாபாத் உயர்நீதிமன்றத்திலே லக்னோ கிளையிலே அந்த வழக்கை தாக்கல் செய்கிறார். அதற்கு CBI விசாரணைக்கு அந்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு விடுகிறது. அதற்கு பிறகு அந்த அசம்பிளி கவுன்சில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு செய்கிறது. அதிலே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த CBI enquiry என்கின்ற அந்த புலன் விசாரணையை நீதிமன்றங்கள் வழங்கும் போது அதில் ரொம்பவும் ஜாக்கிரதையாகவும் ரொம்பவும் அரிதாகவும் தான் இந்த உத்தரவை வழங்க வேண்டும். அதாவது இதில் இந்த வேலைக்கு ஆள் எடுக்கிறது இதெல்லாம் ஸ்டேட் போலீஸ், அதாவது ஸ்டேட் ஏஜென்சி இருக்காங்க இல்லையா, இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி, அவங்களே விசாரித்தால் போதும், அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று பொத்தாம் பொதுவாக ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லை என்று பொத்தாம் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையிலே இதற்கெல்லாம் உத்தரவிடக்கூடாது. எதுக்கு தான் உத்தரவிடணும் CBI enquiry அப்படிங்கிறதுக்கு இதை சொல்றாங்க. எப்படின்னா, அதாவது தேசிய அளவிலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம், இதற்கு அந்த CBI விசாரணை கொடுக்கலாம். அதே போல அந்த ஃபண்டமெண்டல் ரைட் என்கின்ற அந்த அடிப்படை உரிமைகள் அட் ஸ்டேக், அது சிக்கல்ல இருக்கிறப்ப அந்த மாதிரி சூழல்ல இது போன்ற ஒரு விசாரணைக்கு CBI மூலமாக உத்தரவிடலாம். அதே போல இந்த ஸ்டேட் ஏஜென்சி இந்த ஊழலை பற்றி காம்ப்ரமைஸ் செய்து கொண்டு போகிறது என்கின்ற பட்சத்திலே இதற்காக சிபிஐ உத்தரவிடலாம். மற்றபடி இந்த மாதிரி ஒரு அசாதாரணமான ஒரு மெஷர்ஸ், அதாவது எக்ஸ்ட்ராடினரி மெஷர்ஸ், சிபிஐ உத்தரவு என்பது, சிபிஐ விசாரணை என்பது ஒரு எக்ஸ்ட்ராடினரி மெஷர்ஸ். ஆக அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இந்த வேலைக்கு ஆள் எடுக்கிறது இதெல்லாம் வந்து அந்த ஸ்டேட் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சியே வந்து நடவடிக்கை எடுத்துக்கொள்ளலாம். அதனால் இதற்கெல்லாம் வந்து இந்த சிபிஐ என்கொயரி வந்து கேட்கக்கூடாது என்று இந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய அசம்பிளி கவுன்சில் செய்த மேல்முறையீட்டிலே தீர்ப்பளித்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் வழங்கிய அந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.